வணக்கம். புருஷன் இறந்து போயிட்டாரு. சரி, இறந்து போயிட்ட உடனே மனைவி என்ன பண்றாங்க, மனைவிக்கு 2 குழந்தைங்க, 2 குழந்தைங்களையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு இன்னொருத்தர் ஒரு டிரைவரோட போயிட்டாங்க. ஃபாரின்ல வேலை பார்த்து வருவார், வந்திருக்காரு. அந்த டிரைவரோட போய் குடுத்தம் நடத்த போயிட்டாங்க. யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா அதுல ஒரு வித்தியாசமான கேஸா இருக்கு. எப்படின்னா, இங்க யாருன்னு பார்த்தா மதுரை மேலூர் கொட்டாம்பட்டியை சேர்ந்த செல்வம். இந்த செல்வம் வந்து இவருடைய மனைவி ராகவி, இவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள். இந்த செல்வம் 3 வருஷத்துக்கு முன்னால் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார். ராகவி கணவர் இல்லாம இருக்காங்க. அதுக்கப்புறம் பூதமங்கலத்து பக்கத்திலே பூதமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் லாரி ஓட்டுநராக இருந்தவர் சதீஷ்குமார். இவர் தான் ஃபாரின்ல இருந்து வந்தவர். இவரை இவங்க காதலிக்கிறாங்க. காதலுக்கு ஒரு மரியாதையே இல்லாத போச்சு. அது என்ன, அந்த சொல்லுக்கே ரொம்ப அர்த்தமே இல்லாத போச்சு. 2 பேரும் காதலிக்கிறாங்க. காதலிக்கும் போது அவங்க வீட்டில் பொண்ணு வீட்டை தகராறு பண்றாங்க, இதான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க திருமணம் பண்ணிக்கின்னு ராகவியும் சதீஷ்குமாரும் ஜாலியாக ஜோடி போட்டுக்கின்னு கிளம்பிட்டாங்க திருச்சிக்கு. திருச்சியில் போய் செட்டில் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்ச உடனே ராகவின் குடும்பத்தினர் போய் அங்கே போய் தகராறு பண்ணியிருக்காங்க. இது வந்து உன்னை விட அவன் வந்து சின்ன பையன், நீ எப்படி நீ கல்யாணம் பண்ணலாம், அது ஒத்து வராது. அதுக்கப்புறம் வேற ஏதோ சாதி பிரச்சனைன்னு சொல்றாங்க. நம்ம அதை வந்து அதில் பெருசாக பேச வேண்டாம். அதனால நீ வந்து சரிப்பட்டு வராது, நீ வந்துடு அப்படின்னு சொல்லி வான் பண்றாங்க. வான் பண்ணிட்டு கூட்டினும் வராங்க. கூட்டின்னு வந்த பிறகு இவங்க ஒத்து வரலன்னு வச்சுங்களேன். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்லயும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பொண்ணு வீட்டில், நீ அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது, வந்துடணும் அப்படி. எங்க வந்துடுறது? கல்யாணம் பண்ணி தான் இவங்க தான் கொடுத்தோம் நடத்தி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துருக்கிறாங்க. எங்க இருந்து இவங்க வர போறாங்க?
அதன் பிறகு ராகவியுடைய அம்மா என்ன பண்றாங்க, என் பொண்ணு வந்து வீட்டுல தங்க நகையெல்லாம் திருடின்னு போயிட்டான் அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்படி? அதன் பிறகு இதுக்கு முன்னாடி இன்னொரு கம்ப்ளைண்ட் ஆகுது. என்ன கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னா, இந்த ராகவியுடைய கணவர் லாரி டிரைவர் இருக்கிறார் சதீஷ்குமார். சதீஷ்குமார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். ராகவியுடைய அண்ணன் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ரெண்டு கம்ப்ளைண்ட் சேர்த்து விசாரிக்கிறாங்க போலீஸ். விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ரொம்ப லேட் ஆகுது, நைட்டு லேட் ஆகுது. லேட் ஆகுது அப்படின்ன உடனே ரெண்டு பார்ட்டி என்ன சொல்றாங்க, அம்மா லேட் ஆகி போச்சு, நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு காலையில வாங்க, விசாரிச்சு இது நாங்கள் முடிவு சொல்றோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் நாகரிகமா அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ராகவியும் சதீஷ்குமாரும் டூ வீலர்ல போயிருக்காங்க, பைக்ல போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிங்கன்னு இந்த ராகவியுடைய அண்ணன் இவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கார்ல வராங்க. கார்ல வந்து சதீஷ்குமாரும் ராகவியும் போன டூ வீலரை ஓங்கி வேகமா வந்து இடிச்சு தள்ளுறாங்க. இடிச்சு தள்ள ஒண்ணு தள்ளி தூக்கி போட்டு காலி பண்ணிட்டாங்க அவனை. சதீஷ்குமார் அந்த இடத்துல மரணம் அடைந்து விட்டார். ராகவி அடி, நல்ல அடி, கொஞ்சம் சீரியஸான நிலைமை அப்படிங்கிற நிலைமையில அவங்க வந்து இருக்காங்க. போலீஸ் வராங்க. அது வந்து மேலூர் லிமிட்ல வருது, மதுரை மாவட்டம் மேலூர் லிமிட்ல வருது. மேலூர் போலீசார் வந்து ராகவி எடுத்துன்னு போயிட்டு மேலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இந்த சதீஷ்குமாரையும் எடுத்துட்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. என்ன கொடுமை பாருங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பவே ராகவி வந்து புகார் கொடுக்குறாங்க, இது வந்து திட்டமிடப்பட்ட செயல், எங்க அம்மா எங்க அண்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அது மாதிரி பண்ணியிருக்காங்க, என் வீட்டுக்காரர் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுல என்ன நடக்குது அப்படின்னா, ராகவினுடைய அண்ணன் ராகுல், அப்புறம் தும்பைப்பட்டியை சேர்ந்த ஐயனார், அருண் பாண்டி இவங்கெல்லாம் உட்பட 10 பேர்கள் மீது கொலை வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. கொலை வழக்கு பதிவு பண்ணி போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. ஆனா ராகவி சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ரெண்டு குழந்தை நான் கூட்டின்னு போறேன்னு கூட சொல்லிட்டாங்க இந்த அம்மா ராகவி. சரி, எப்படி இருந்தாலும் வயசுக்கு சின்ன பையன், வீட்டில் சொல்றது கேட்கணும். சரி, அப்படியே மீறி போயிடுச்சு, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சு, விட்டு தொலைய வேண்டியது தானே. அதை போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏற்கனவே ரெண்டு பிள்ளைய பார்த்துட்டா, இன்னொருத்தனோட வாழ்ந்துட்டா, இப்ப இன்னொருத்தனோட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா, முடிஞ்சு போச்சு. அது முன்னாடியே நீங்க தடுத்து நிறுத்திருந்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு பெருமையா இருந்திருக்கும், உங்களுக்கு ஒரு அருகதியா இருந்திருக்கும். கல்யாணம் பண்ணின்னு போயிட்டா தனி குடித்தனம் பண்றாங்க, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணி எதுக்கு ஏன் இப்படி ஒரு கொலவெறி சொல்லுங்க? புருஷன் இருந்து இன்னொருத்தனோட போயிட்டா கூட பரவாயில்ல, புருஷன் செத்து போயிட்டாரு, 3 வருஷம் ஆச்சு, இன்னொருத்தனோட கனெக்ஷன் ஆகி கல்யாணம் பண்ணினாங்க, சட்டப்படி கல்யாணம் பண்ணினாங்க. இதுல போய் நீங்க என்னத்த காண போறீங்க? இப்ப அந்த பையன் செத்து போயிட்டானா, பொண்ணு சீரியஸா இருக்குது. இதெல்லாம் எப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனமான குணமா இருக்கு பாருங்க. இன்னும் இந்த நாட்டு மக்கள் திருந்தாவே இல்லை, திருந்த மாட்டாங்க. சாதி வன்கொடுமை, இப்படி பல விஷயங்கள்ங்க. நான் என்ன சொல்றேன், அதற்கு முன்னாலேயே தடுப்பணை போட்டு நிறுத்தியிருந்தா நீங்க புத்திசாலிங்க. உன் பொண்ணு போயிட்டா, அதன் பிறகு நீ எங்கேயா போய் அந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க? உங்களுக்கு அறிவே கிடையாதா? இறந்து போயிட்டா முடிஞ்சு போச்சா? அப்படின்னா உங்களுக்கு கௌரவம் என்ன? நீங்க என்ன பெரிய மிட்டா மிராஸ்தார், ராஜராஜ சோழ பரம்பரை? தப்பு. திருந்த பாருங்க. உலகம் எதையோ நோக்கி போயின்னு இருக்கு, புரியுதுங்களா? நல்ல விஷயத்தை செய்யுங்க, நல்ல விஷயத்துக்காக பாடுபடுங்க, போராடுங்க, எல்லாம் செய்யுங்க. இது வந்து நீங்க பண்ண விஷயம் பெரிய புண்ணியமான விஷயம்லாம் கிடையாது, பாவ விஷயம். புரிஞ்சுங்க, செயல்படுங்க. ஏன் இந்த சமுதாயம் இப்படி கேடுகட்ட நிலைமையில் இருக்கிறது என்று தெரியவில்லை நண்பர்களை. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.